அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். குழந்தைக்கு வந்துட்டு புத்தகம் வந்து குழந்தைகள் வந்து கிழிச்சிருவாங்க. அந்த கிழிக்கக்கூடிய புத்தகங்களை நம்ம எப்படி தச்சு கொடுத்தா ஒரு வருடங்களுக்கு அந்த புத்தகம் கிழியாமல் இருக்கணும். ஆனால் அந்த புத்தகங்களை பையில் எடுத்துகிட்டு போகும்போது குழந்தைகளுக்கு பாரமாக இல்லாமலும் இருக்கணும். அதாவது பைண்டிங் பண்ணி தர சொல்லுவாங்க ஸ்கூலில். பைண்டிங் பண்ணி தந்தோம் அப்படின்னாக்கா புத்தகங்கள் வந்து கிழியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம புத்தகம் கிழியாமலே நம்ம அதுக்கான ஒரு எளிய முறையில் வெயிட் ஜாஸ்தி இல்லாமல் நம்ம ஒரு கவர் பண்ண போகிறோம். அதுதான் இந்த பதிவில். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாருங்கள். கத்திரிக்கோல், லைட்ரு, ஸ்டேப்லர் பின்னு, ஒரு பட்டு நூல், ஆக்சுவலாக டொய் நூல், ஒரு ஊசி, ஒரு பிளாக் கலர் டேப்பு, இந்த மாதிரி காக்கி உரை, மேலே போடக்கூடிய ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி ஒயிட் கலரில். இப்போ நம்ம போடக்கூடிய புத்தகத்துடைய கவர் வந்துட்டு மூன்றாவது புத்தகத்துக்கு தான், தமிழ் புத்தகத்துக்கு போட போகிறோம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே ஒரு 3 ஹோல்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதை வந்து ஆணியால் 3 ஹோல்ஸாக நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. 3 ஹோல்ஸ் போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ஈஸியாக நீங்கள் இந்த புத்தகம் தைக்கக்கூடிய ஊசியை நீங்கள் உள்ளே விடலாம், அந்த புத்தகத்துக்கு உள்ளே விடலாம். நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு இந்த ஊசியை வந்து உள்ளே எடுக்கணும் அப்படின்னா அது முடியாத காரியம். அதனால் ஒரு ஆணி வச்சு நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா 3 ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்ல ஸ்ட்ராங்கான நூல், நம்ம வந்து வீச்சு வேலை பண்ணக்கூடிய வெள்ளடிக்கு பண்ணக்கூடிய நூல் தான் இது. ரொம்ப தகுதியான நூல் இது. நீங்கள் புத்தகம் தைக்கிற நூல் கூடமே பயன்படுத்திக்கலாம். அந்த நூலை பயன்படுத்தி 3 இடத்துல இந்த ஹோல்ஸ் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 3 இடத்துல விட்ட ஹோல்ஸில் நீங்கள் அழகாக இதை மாதிரி தைத்து கொள்ள வேண்டியதுதான். எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். முதல்ல சென்டர் ஹோல்ஸில் தான் நீங்கள் விட்டு தைக்கணும். அதுக்கப்புறம் இதே சென்டர் ஹோல்ஸ்லேருந்து ஒரு 2 ஹோல்ஸுக்கு நீங்கள் மாற்றி மாற்றி இந்த மாதிரி நூட்களை விட்டு அழகாக நல்ல நாட்டாக வெளியே தெரியக்கூடாது. நீங்கள் போடக்கூடிய முடி வந்து வெளியே தெரியாமல் அழகாக என்ன பண்ணுங்கள், முடி போட்டுட்டு அதை ஒரு நெருப்பால் சுட்டுடுங்க. பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. என்னுடைய குழந்தைய நான் அரசாங்க பள்ளியில் தான் சேர்த்துருக்கேன். நம்ம எந்த பள்ளியில் சேர்க்குறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. எந்த பள்ளியில் இருந்தாலும் ஒரு தாய் தந்தையாக இருந்து நம்ம அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் வேலைகள் செய்யணுமோ அதை செய்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய கல்வி வந்து தடையில்லாமல் போயிருக்கும். நம்ம வந்துட்டு சும்மா கடமைக்குன்னு பள்ளியில் சேர்த்துட்டு ஏனோ தோணுன்னு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு குழந்தைகளுடைய படிப்பு வந்து பாதிக்கப்படும். குழந்தைகளுக்கு நீங்கள் தனியார் பள்ளியில் சேர்த்து அதுக்கு வீண் செலவுகள் பண்ணுறதோட இது மாதிரி அரசாங்க பள்ளியில் சேர்த்து நம்ம அவங்களுக்காக கொஞ்சம் நேரங்களை செலவு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளுடைய வளங்களும் பெருகும். நம்மளுடைய அரசாங்கத்தும் பள்ளியுமே நம்ம மேன்மைப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். பாருங்கள், அழகாக நாட் போடுற பாருங்கள். இது மாதிரி நீங்களும் நாட் போட்டுக்குங்க.
எல்லாருமே என்னென்னா அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். தனியார் பள்ளியோடைய மோகத்திலே இருக்கோம். ஒரு வைராகியத்துக்கோ இல்லை ஒரு சும்மா நம்ம காசை வந்துட்டு விரயம் பண்ணுறதுக்காக நம்ம சேர்த்துட்டு நம்ம பசங்க வந்து ஃபீஸ் கட்டலை அப்படின்னா வெளியே நிற்க வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம குழந்தைகள் வந்து அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இலவசமான கல்வி தரும்பொழுது நம்ம எதற்காக நம்ம தனியார் பள்ளியை நாடணுன்றதை முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் இதை மாதிரி அரசாங்க பள்ளியில் சேர்த்து நீங்கள் உங்கள் குழந்தைக்காக கொஞ்சம் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க எந்த குழந்தையாக இருந்தாலும். பாருங்க, அந்த முடி வந்துட்டு தெரிஞ்சதுன்னா நீங்கள் உரம் போடும்போது கவர் போடும்போது அது கொஞ்சம் மோடாக தூக்கியிருக்கும், அதாவது மேடு பகுதியாக தெரியும். அது அழகாக நீங்கள் அந்த ஹோல்ஸில் நீங்கள் அழுத்தி விட்டுடலாம். இந்த மாதிரி பிளாக் கலர் டேப்பு விற்கும். இது ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் இந்த டேப்பு. இதை வந்து நீங்கள் அந்த தைத்ததற்கு மேலே நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அழகாக இருக்கும், அது தெரியாது, அதாவது ஒரு மேடு பகுதியாக தெரியாது. இந்த புத்தகங்கள் வந்து குறைந்தது ஒரு 2லேருந்து 3 வருடங்கள் கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேப்பர் வந்து பிச்சுக்கிட்டே வராது இதை மாதிரி தச்சிட்டோம்னா. ஸோ நீங்கள் இதை மாதிரி தச்சு வச்சுக்கோங்க. தச்சு வச்சுட்டு இது தெரியாத அளவுக்கு இதை மாதிரி டேப்பை ஒட்டிடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். நம்ம தச்சிட்டோம், அதுக்கு மேலே டேப்பை இந்த ரெண்டு பகுதியுமா நம்ம வெட்டி ஒட்டிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நம்ம அது தைச்சது போலேயே தெரியாது. அழகாக இது மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு புத்தகத்துக்கு நம்ம குறைந்த ஒரு 15 நிமிடங்கள் இல்லை 10 நிமிடங்கள் நம்ம செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்கள் குழந்தைக்காக நீங்கள் தயவு செய்து நிமிடங்களை செலவு செய்யுங்க. இது போல் நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்குறது. அந்த கார்னரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பிசுறுகள்லாம் வந்துட்டு நீங்கள் கத்திரிக்கோலால் கட் பண்ணி அப்புறம் போட்டுடுங்க. இது மாதிரி செய்துட்டு நீங்கள் இந்த ப்ரௌன் ஷீட் தெரியும், அதாவது மேல் பகுதியில் ப்ரௌன் ஷீட் மேலே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி பட்டால் கூட உள்ளே இறங்காது. இந்த மாதிரி ப்ரௌன் ஷீட்டு இது ஒரு 40 ரூபா இருக்கும் ஒரு ரோல். ஒரு 10 புக்குக்கு மேலே நம்ம போடலாம். ஸோ இதை வாங்கிட்டு இதை அழகாக புத்தகத்தோடைய அளவு வைத்து இதை அழகாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த புத்தகத்தோடைய எட்ஜில் நான் பண்ணுறேன் பாருங்கள், இந்த சென்டர் பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு அதை மடித்து விட்டுக்கணும். அப்போ தான் கவர் போடுறது கரெக்டாக இருக்கும். சிலவங்க அதை கட் பண்ணி எரிஞ்சிருவாங்க. நம்ம கட் பண்ணலாம் தேவையில்ல, அழகாக மடித்து அதுக்கு மேலே புத்தகத்தை அளவாக நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. சின்ன வயசில் நமக்கு வந்துட்டு யாரும் போட்டு தரல இது மாதிரிலாம் கவரு. இதெல்லாம் நானே கற்றுக்கிட்டது தான், நாங்களே கற்றுக்கிட்டது. ஸோ இதை குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நீங்களே கவர் போடுறது, அதாவது உங்கள் புத்தகத்தை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு நீங்களே கற்றுங்க. இந்த பதிவை வந்துட்டு குழந்தைங்களும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ நீங்களே இதை பைண்டிங் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் இல்லாமல் இருக்கும் புத்தகம். பைண்டிங் பண்ணோம் அப்படின்னா வெயிட்டாக இருக்கும். நம்ம வந்து டைம் டேபிள் பிரகாரம் நம்ம பேக்கில் எடுத்துகிட்டு போனாலுமே ரொம்ப லக்கேஜ் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். முதுகு தண்டுலாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். கூன் வளையிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் குழந்தைங்களுக்கு, முதுகு வலிக்கும். அதனால் டைம் டேபிள் பார்த்து எந்தெந்த புத்தகம் எடுத்துகிட்டு போகணுன்றத பேரண்ட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும். புத்தகத்தில் ரொம்ப பைண்டிங் பண்ணாமல் இந்த மாதிரி நான் இந்த ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும் குழந்தைக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அழகாக இந்த கார்னருக்கு, அதாவது நடுப்பகுதியில் நான் மடித்து விட்டுட்டேன் பாருங்கள். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை கட் பண்ணுவாங்க. மடித்து விட்டதை கட் பண்ணோம்னா அதை கொண்டு அது கிழிஞ்சிக்கிட்டே போகும். நீங்கள் கட் பண்ணி மடித்து உள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா அது கிழிந்து கொண்டே போகாது. இப்போ புத்தகத்தோடைய முதல் பகுதி, அதாவது நீட்டாக இருக்குது பாருங்கள், அந்த பகுதி அழகாக அப்படியே மடித்து உள்ளே விட்டுக்குங்க. அழகாக மடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சென்டரில் ஒரே ஒரு ஸ்டாப்லர் அடிங்க. அந்த சென்டரில் ஒரு ஸ்டாப்லர் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடம் வந்து க்ரீப் ஆகிடும். ஸோ இது வந்து அந்த பேக்கிங் வரும்போது இந்த ஸ்டிக்கர் இதை அதை பிரிச்சுடுங்க. பிரிச்சுட்டு இது மாதிரி அழகாக சென்டர் ஒட்டுறீங்க இல்லையா, ஒட்டிட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் மடித்து விடுவீங்க. அந்த மடித்து விட்டதை கார்னரில் வந்துட்டு நீங்கள் அழகாக ஃபோல்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கூர்மை வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் ஃபோல்ட் பண்ணுறேன், இது வந்து நார்மல் ஃபோல்டிங், அப்படியே நீங்கள் மடிக்கிறது. புத்தகத்தோடைய ஷேப் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரெக்டாங்கிள் ஷேப்புன்னு சொல்லுவோம். அதாவது ஆப்போசிட் சைட்ஸ் are equal அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், எதிர் ஆப்போசிட் சைட்ஸ் ஈக்குவல் சைட்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மடக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்தாண்ட சைடு இருக்கக்கூடியது நீங்கள் மடக்க வேண்டியதான். ஸோ புத்தகத்தை வச்சு நம்ம வந்து ரெக்டாங்கிளை பற்றி நம்ம பேசுவோம். நிறைய பேர் நம்ம புத்தகத்தில் மேக்ஸ் டீச்சர் புக் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுமாதிரி இந்த கார்னரில் வந்து இது பாருங்கள், அழகாக நீங்கள் மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மடித்து விடுங்க. இதை மாதிரி மடிச்சுட்டு அங்கே ஒரு ஸ்டாப்லர் போட்டுட்டோம் அப்படின்னா அது நகராது. நம்ம ஏன் இப்போ ஸ்டாப்லர் போடலை, இந்த புத்தகத்துக்கு ஏன் நம்ம ஸ்டாப்லர் போடலை அப்படின்னா, நம்ம இதுக்கு மேலே வந்துட்டு பாலித்தீன் அந்த கவர் வந்து பண்ண போகிறோம். பைண்டிங் இது ஆக்சுவலாக கவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி பட்டால் உள்ளே இறங்காத ஒரு கவர் இருக்கும். நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அதை வாங்கி கட் பண்ணிவிட்டு அதை டபுளாக பிரிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மடித்து விட்டுடுங்க. இதில் டேப் பண்ண தேவையில்ல. இதை மாதிரி கவர் பண்ணிவிட்டு ப்ரௌன் ஷீட் பண்ணிவிட்டு ஒரு லேபிள், உங்கள் குழந்தைக்கு என்ன லேபிள் பிடிக்குதோ அந்த லேபிள் வாங்கி கொடுங்க. ஏன்னா கண்டிப்பாக குழந்தைகள் வந்துட்டு பெண்கள் வந்து இந்த மாதிரி பார்பி டால் கேட்பாப்புல, அது ஆண்கள் வந்து பைக் வச்சதோ இல்லை கார் வச்சது கேட்பாங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க என்ன இந்த மாதிரி ஸ்டிக்கர் கேட்குறான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பார்பி டால் வாங்கி கொடுக்கணும். ஏன் இதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ அந்த புத்தகத்தை திறக்கும் போதே அவங்களுக்கு ஒரு மனம் நிறைவு பெறும். ஸோ அதனால தான் குழந்தைங்களை ஆசைப்பட்டதை நம்ம செய்வோம் இல்லையா? அது மாதிரி இந்த பார்பி டால் ஓட்டும் பொழுது அவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த புத்தகத்தை எடுக்கும் பொழுது அவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செய்கிறோம். இப்போ லேபிள் ஒட்டிடணும். லேபிள் ஒட்டிட்டு தான் அந்த பாலித்தீன் கவர் மாதிரி இருக்கிறத நம்ம மேலே ப்ளேஸ் பண்ணணும். நேம்லாம் எழுதிருங்க, மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஏன்னா சில ஞாபகம் இல்லாமல் நீங்கள் இதை மேலே அப்படியே கவர் பண்ணிட்டீங்கன்னா மேலே லேபிள் இருந்தால் சீக்கிரமாக பிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், குழந்தைங்க பிச்சிடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க. ப்ரௌன் ஷீட் ஒட்டின உடனே நீங்கள் லேபிளையும் வந்துட்டு ஒட்டிடுங்க. இது மாதிரி உள்ளேயும் ஒரு பேர் எழுதிருங்க. அழகாக இது பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கவர் போட ஆரம்பிச்சு, அந்த பாலித்தீன் கவர் மாதிரி இருக்கிறத நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். இந்த பாலித்தீன் கவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோல் வந்துட்டு ஒரு 40 ருபி 70 ருபின்னு நினைக்கிறேன். அதை வந்து டபுளாக பிரித்து போடலாம். அதாவது கவரை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டாக பிரித்து ஒரு புத்தகத்துக்கு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா அதை ரெண்டாக பிரிச்சுனா ரெண்டு புத்தகத்துக்காக போடலாம், கவர் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் வாங்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதை வந்துட்டு நீங்கள் பிரிச்சிங்கன்னா ரெண்டு கவர் வரும் உள்ளேருந்து. ஸோ அதில் வந்து நீங்கள் ரெண்டு புத்தகத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு வெயிட் லெஸ்ஸாக இருக்கும், அதாவது சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது. தண்ணி ஊற்றினா கூட வந்துட்டு இது வந்து தண்ணி வந்து புத்தகத்துக்குள்ளே இறங்காது. இது வந்து வெயிட் வந்து பேக்கில் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் பைண்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா புத்தகத்தை வந்துட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு, அதாவது 3ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு குழந்தைங்களாம் கொஞ்சம் வந்துட்டு முதுகு வலி வர்றதுக்கு அது ஏற்படும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை மாதிரி கவர் பண்ணுறது நல்லது. ஸோ என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் இதை கற்றுத்தரேன், இதை நான் இப்போ கவர் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பைண்டிங் பண்ணாலும் அது உங்களுடைய விருப்பம் தான் அது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வெயிட் இல்லாமல் பாரம் இல்லாமல் தூக்கிட்டு போனோம் அப்படின்னா இது ரொம்ப தோதுவாக இருக்கும். பாருங்கள், இப்போது இரண்டாக பிரிக்க எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள். இதை பாருங்கள். ஸோ இது மாதிரி நீங்கள் பிரிச்சிங்கன்னா ரெண்டாக வரும். அழகாக நீங்கள் இது மாதிரி பிரிச்சுக்கலாம். பிரிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அழகாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இப்போ நீங்கள் கவர் பண்ணலாம். பார்க்குறதுக்கு அப்படியே அந்த பாலித்தீன் கவர் வந்துட்டு நல்லாயிருக்கும். தண்ணி பட்டால் கூட புத்தகங்கள் வந்துட்டு வீணாகவே ஆகாது. ஸோ இது மாதிரி ரெண்டாக பிரிச்சுங்க. சிலவங்க தெரியாமல் அப்படியே போட்டுருவாங்க. அது வந்து திக்னஸாக இருக்கும், ரொம்ப திக்னஸாக இருக்கும். போடலாம், தப்பு இல்லை, அதை மாதிரி கவர் பண்ணலாம். பட் அதை மாதிரி கவர் பண்ணுறதோட நீங்கள் காஸ்ட் கட் பண்ணேன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற நம்ம பசங்களுக்கு வருமானம் இல்லை, நம்ம எப்படி இது மாதிரி பண்ணணுன்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பைண்டிங் பண்ணுறதோட இது எவ்வளவோ நமக்கு மிச்சமாகும். என்ன ஒன்று, நம்ம குழந்தைகளுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். அதை மட்டும் ஒதுக்க முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு பெற்றோருமே தன்னுடைய குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்குவதில்லை. ஸோ நேரம் ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையுமே வாழ்க்கையில் நல்லா வெற்றி பெறுவாங்க. பாருங்கள், அழகாக நீங்கள் அந்த கவரை வந்துட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். கொஞ்சம் நிதானமான வேலை தான், கொஞ்சம் நிதானமாக நீங்கள் அழகாக செய்யணும். கவர் பண்ணி கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கள் அப்பா இந்த கவர் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னுட்டு ஸ்கூலெல்லாம் போய் சொல்லுவாப்புல. ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை செய்யுங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வருங்காலத்தில் அவங்க உங்களை எதிர்பார்க்காம இது மாதிரி ஒரு வேலையை செய்வாங்க. இதிலே நீங்கள் சில குழந்தைகள் வந்துட்டு சிறு வயதிலே சம்பாதிக்கிற குழந்தைங்களாக இருக்குது. இந்த மாதிரி வந்து மற்ற குழந்தைங்களுக்கு கவர் பண்ணி தர்றதுக்கு ஒரு புத்தகத்துக்கு இந்த மாதிரியான விலைகள் அப்படின்னு சொல்லி கூட இது ஒரு சின்ன தொழிலாக கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம். ஏன்னா இப்போ பைண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் பண்ணி தராங்க. அதுக்கு ஒரு புத்தகத்துக்கு பைண்டிங் எவ்வளோ ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆக எல்லா வகையிலுமே நம்ம வருமானத்தை ஈட்டலாம். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்தாலுமே அவங்க அடுத்த ஒரு கலையை கற்றுக்கிறதுக்கு அவங்க முற்படுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க. எல்லாமே வந்துட்டு நீங்கள் கடையே நோக்கி போயிட்டீங்க, இல்லை நான் கடையில் போய் பண்ணிக்கிறேன், நான் வெளியே போய் பண்ணிக்கிறேன், அந்த கடையில் பண்ணிக்கிறேன், அவங்க பண்ணி கொடுப்பாங்க, வேறு யாரா இப்படியே போயிட்டாக்கா அவங்களுக்கு அதோட விளக்கங்கள் தெரியாமல் போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு கடைசி வரைக்குமே தெரியாமல் போயிடும். இதெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்குறது ரொம்ப அவசியம். இப்போ இந்த பாலித்தீன் கவரில் இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஸ்டாப்லர் அடிச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு அது வந்து ரொம்ப இறுகி பிடிக்கும், நகராது அந்த கவர். ஏன்னா வழவழன்னு இருக்கு இல்லையா, அது கவர் பண்ணும்பொழுது நகர்ந்து நகர்ந்து போயிடும், நமக்கு சிரமமாக இருக்கும் கவர் பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் ஒரு ஸ்டாப்லர் அந்த இடத்துல போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எந்தெந்த இடத்துல ஸ்டாப்லர் போடணுன்றதுமே நீங்கள் பதிவு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னடா இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு நினைக்கலாம். பட் இருந்தாலும் இதுவும் தெரியாத இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். எனக்கு இதெல்லாம் சொல்லித்தரல, நானே பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது ஒரு காலத்தில். என்னுடைய தந்தையெல்லாம் எனக்கு வந்துட்டு கவர் பண்ணி தரல.
இன்றைக்கி அந்த குறையை நான் நிவர்த்தி பண்ணுறேன். என்னுடைய குழந்தைகளுக்கு நான் வந்துட்டு இதை செய்து தரேன். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நல்லதாக செய்து கொடுங்க, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு சமுதாயத்தில் எப்படி நடந்துக்கணும், நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற எல்லாமே அவங்க கற்றுக்குவாங்க. இங்கே பாருங்கள், எங்கெங்கே போடுறோம் பாருங்கள். சென்டரில் ஒரு ஸ்டாப்லர் போட்டு கார்னரில் ஒரு ஸ்டாப்லர் போடுறோம் பாருங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் கார்னரில் ஸ்டாப்லர் போடுறேன். அந்த சென்டரில் இருக்கிறத நீங்கள் மடித்து விட்டுற வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களுடைய புத்தகங்கள் வந்து அவ்வளவு சீக்கிரமாக கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே வந்துட்டு புத்தகத்தை தச்சிட்டோம். உதாரணத்துக்கு இப்போது பைண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா பைண்டிங் தச்சிட்டு தான் பைண்டிங் பண்ணுவாங்க. அதே மெத்தடாலஜி தான் நம்ம பண்ணியிருக்கோம். பைண்டிங் பண்ணுற மாதிரியே நம்ம தச்சிட்டோம். பட் நம்ம அந்த அட்டை ஏற்றலை. அட்டையை ஏற்றிட்டோம் அப்படின்னா புத்தகம் வெயிட் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கு பதில் நம்ம 2 கவர் போடுறோம். அதாவது ப்ரௌன் ஷீட்டும் போடுறோம், அந்த பாலித்தீன் கவர் மாதிரி நம்ம மேலே போடுறோம். ஸோ இப்படி நம்ம பண்ணும் பொழுது புத்தகத்தோடைய எடை வந்து ரொம்ப கூடாது. இப்போ புத்தகமும் அவ்வளவு சீக்கிரம் வீணாகாது. இதையே நீங்கள் பைண்டிங் பண்ணால் அப்படின்னா பைண்டிங்க்கு செலவு ஜாஸ்தி ஆகும். பைண்டிங் அட்டை வாங்கணும், பைண்டிங் பேப்பர் வாங்கணும், கலர் ஷீட் வாங்கணும், அப்புறம் அந்த கிளாத் வாங்கணும், எவ்வளோ கம்மு வாங்கணும், நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ இது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். இதில் கொஞ்சம் நமக்கு என்ன பெனிஃபிட்னா குழந்தைங்களுடைய பாரங்கள் குறையும், வெயிட்டு தூக்கிட்டு போகாமல் இருக்கிறது தான் நமக்கு முக்கியமே. ஸோ அது குறைய ஆரம்பிக்கும். ஸ்டாப்லர் எங்கெங்கே போடுறோன்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிங்கன்னா அது வந்து சீக்கிரம் பிரிச்சுட்டு வராது. அதுக்கு தான் அது மாதிரி டபுள் சைடு ரெண்டு பக்கமும் நீங்கள் அது மாதிரி மறக்காமல் போட்டுடுங்க. ரொம்ப என்கிட்ட காசு இல்லை சார், நான் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்றவங்க நீங்கள் இந்த மாதிரி கவர் போட்டுட்டீங்கன்னா காசு வந்து ரொம்ப கம்மியாகும். தயவுசெய்து இது மாதிரி பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைகிட்ட கொடுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுவாப்புல. புத்தகம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை ஒரு வருடத்துக்கு 2 வருடம் நீங்கள் புத்தகத்துலேருந்து அந்த ஏடு வந்து பிச்சுக்கிட்டே வராது. ஏன்னா அவங்க வந்து கம்மில் ஒட்டியிருக்கும் புத்தகம், அது அழகாக ஒன்று ஒரு பக்கமாக பிரித்து வந்துடும். இப்போ பிரிந்து வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. பாருங்க, எவ்வளோ இழுத்தாலும் வெளியே வராது. இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். லைஃப் ஒரு 2 வருடங்களுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த புத்தகத்தை அடுத்து வர சங்கதிகளுக்கும் நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், அது உள்ளே இறங்காது. ஸோ இதுவே வந்து நீங்கள் பைண்டிங் பண்ணிங்கன்னா அதில் தண்ணி ஊற்றினா அட்டை ஊறிடும். இது வந்து ஊறுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன விஷயந்தான், அதுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும். உங்கள் குழந்தைங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள் நல்ல ஒரு லட்சியத்தை அடைவாங்க. நல்ல புத்தகங்களை நீங்கள் வாசித்து காட்டுங்க ஒவ்வொரு நாளைக்கும்.
நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிழை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.